திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 197, தக்ஷகாண்டம், வள்ளியம்மை திருமணப் படலம் பகுதி 3. வள்ளிமலையின் வர்ணனை தொடர்கின்றது. வள்ளிமலையில் யானை கூட்டங்கள் நிறைய இருக்கின்றன. மத மயக்கத்தினை உடைய யானை நீண்ட மலையின் சிகரத்தில் பாய்ந்து பிளிறுகின்றது. அந்த பிளிரலை கேட்டு அந்த மலையின் பிளப்பில் உள்ள குகையில் இருந்த ஒரு சிங்கம் கருவுதல் கொண்ட சீற்றத்தோடு கர்ஜிக்கின்ற முழக்கம் அது எப்படி இருக்கின்றது என்றால், இரணியனின் முன்பு தூணை பிளந்து வெளிப்பட்ட நரசிங்கத்தின் முழங்குகின்ற கர்ஜனை போன்று இருந்தது. வள்ளிமலையின் அடிவாரத்தில் இருக்கின்ற முளைஞ்சுகளில் இருக்கும் பாம்புகள் சந்திரனுக்கு மாறாக, தன் பகையான சந்திரனுக்கு மாறாக ஆரவாரிக்க, அந்த பாம்புகளின் ஆரவாரத்தை கேட்டு அகன்ற பெரிய ஆகாயத்தில் உள்ள இடி ஆரவாரிக்க, அதற்கு மாறாக அந்த இடியோசையினை கேட்டு யானை கூட்டங்கள் ஆரவாரிக்க, அதற்கு மாறாக கடுந்திரளினை உடைய சிங்கக் கூட்டங்கள் ஆரவாரிக்க, அதற்கு மாறாக சிறை அடிக்கொண்டு சிம்பிள் ஆர்த்திடுகின்றது. அப்படி சரபப் பறவைகள் ஆரவாரிக்கின்றன. இப்படி பல்வேறு முழக்கங்கள் கேட்கவே பறை அறைவதன் மூலம் இனி வர இருக்கின்ற திருமண பயனை உலகம் முழுவதற்கும் விரித்து உரைத்து சொல்வது போல அந்த வள்ளிமலையில் இந்த சப்தங்களெல்லாம் விளங்குகின்றன. இப்படிப்பட்ட பல்வேறு வகையான வளங்கள் மிக்க மலை வள்ளிமலை. அதில் வேடுவர்கள் செறிய பெற்று இருக்கின்ற ஒரு சிற்றூர். ஆறு திருவதனங்களை உடைய அருள் வள்ளலாகிய சுப்பிரமணிய பெருமான் தன்னிடம் எழுந்தருளும் பேறு பெற்ற மலை அந்த வள்ளிமலை. முன்பு தெய்வநாயகி அம்மை காரணமாக முருகப்பெருமான் ஸ்வர்கலோகத்தில் எழுந்தருளும் பேற்றினை பெற்றது ஸ்வர்கலோகம். அந்த ஸ்வர்கலோகமே மறுபடியும் முருகப்பெருமான் தன்னிடம் எழுந்தருள வேண்டும் என்று வள்ளி நாயகியை காரணமாக வைத்து இந்த வள்ளி மலையில் ஒரு சிற்றூராக ஆவதற்காக பெருந்தவம் இருந்து வள்ளிமலையில் சிற்றூராக இருந்தது என்று சொல்லும்படி அந்த சிற்றூர் பெரும் சிறப்புகளை கொண்டதாக இருந்தது. குறவர்கள் நெருங்கி வாழ்ந்திருக்கக்கூடிய சிற்றூர். அந்த சிற்றூரில் இருக்கின்ற கிராதகர்களுக்கு, வேடர்கள் அனைவருக்கும் நாயகமாகிய தலைமையை பூண்டு அரசு செய்பவர் நம்பி என்று பெயர் கூறப்படுபவர். நம்பி அவர் அச்சத்தை தரும் வேல்படையை தாங்கியவர். முற்பிறப்புகளிலே மிகப்பெரிய தவத்தை செய்தவர். அந்த நம்பி இந்த பிறப்பிலே புத்திரர்கள் சிலரை பெற்று வாழ்ந்து வருகின்றார் என்ற போதிலும் தனக்கு ஒரு மகள் வேண்டும் என்று நினைத்து அதற்காக குறிஞ்சி நில தெய்வமாகிய சுப்பிரமணிய சுவாமிக்கு வழிபாடு செய்கின்றார். அப்படிப்பட்ட அதே வள்ளிமலையில் மற்றொரு பக்கத்திலே சிவமுனிவர் என்று ஒரு முனிவர், ஐம்புலன்களும் ஒரு நெறிப்பட்டு ஒருங்கே செல்லும்படி அந்த ஐம்புலன்களையும் தன் அறிவின் வழி நடத்துகின்ற தொன்மை மறவாத முனிவராக சிவமுனிவர் என்ற மேலான ஒருவர் தவம் புரிகின்றார். யாரை நோக்கி என்றால், எவ்வகைப்பட்ட எவருக்கும் அடைவதற்கு அரிய சிவபெருமானை தியானப் பொருளாக மனத்திலே கொண்டு நல்ல சைவ விரதங்களை மேற்கொண்டு சிவபூஜையாகிய தவம் செய்து கொண்டிருக்கின்றார். ஐம்புலன்கள் என்பவை சப்த ஸ்பர்ஷ ரூப ரசகந்தம் என்ற ஐந்து. இந்த ஐம்புலன்களை ஒருங்கே செம்மையாக நடத்துவது என்றால் இந்த ஐம்புலன்களையும் தத்தம் பொறிவழியே செல்லவிடாமல் தாம் எந்த பொருளை நினைக்கின்றோமோ அந்த பொருளிடத்தே அவ்வுள்ளத்தோடு ஒருங்கே செல்லும்படி நடத்துதல். இது யோகிகளுக்கே இயலுகின்ற காரியம். யோகிகள் அல்லாதவர்களினுடைய புலன்கள் அவர்களினுடைய அறிவை தம்வசப்படுத்தி வினை வழி நடத்தி செல்லும். சிவமுனிவரோ மேலே சொன்னபடி ஐம்புலன்களையும் தன் அறிவின் வழி நடத்தி சிவபூஜை செய்து வருபவர், தவம் செய்து வருபவர். அப்படி தவம் செய்து வரும் வேளையில் வள்ளிமலையில் ஒரு அழகிய மான், பெண்மானை கண்டார் சிவமுனிவர். அந்த பெண்மானது சிறப்புமிக்க மருட்சியால் பெரிய பசிய கண்களை உடையதாக இருந்தது. சிறிய தலையையும் ஒலிக்கின்ற புன்மையாகிய வாயினையும் நெறிப்புற்று நிமிர்ந்து அகன்ற நெடிய செவிகளையும் குறிய வாலினையும் புள்ளி பொருந்திய தூய உடலினையும் நொய்ய மயிரினையும் குளம்போடு கூடிய மென்மையாகிய கால்களையும் உடையதான பெண்மான் அங்கு இருந்தது. அது தன்னை கண்டவர்களெல்லாம் மோகம் கொள்ளும்படி அவ்வளவு அழகாக இருக்கின்றது அந்த பெண்மான். சிவமுனிவர் தவம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த இடத்தில் வந்து உலாவியது. சிவமுனி என்னும் தூயவர் அந்த பெண்மானை பார்க்கின்றார். அப்பொழுது சுப்பிரமணிய கடவுளின் திருவருளினால் சிவமுனிவரின் உள்ளத்திலே ஆசை உண்டாகின்றது. பெண்மானின் எழிலை பார்த்த மாத்திரத்தில் சிவமுனிவரின் உள்ளத்தில் ஆசை உண்டானது. அவரின் உள்ள கருத்து உடைந்தது. ஊமத்தம் பழத்தை உண்டவர் போல மயக்கமுற்றார். சிவமுனிவர் அந்த பெண்மானை இவ்வாறு ஒரு சில கண நேரம் மட்டும் பார்த்தார். அந்த காட்சி மாத்திரையாலே சிறிது இன்பத்தை அனுபவித்தார். அந்த சிறு பொழுது கடந்தவுடன் எம்பெருமானின் திருவருளாலே அந்த ஆசை தானே நீங்க பெற்றது. சிவமுனிவருக்கு மறுபடியும் மெய் உணர்வு தலை கூடினார். முன்பு போலவே தவம் செய்து கொண்டிருக்கின்றார்.
நல்ல தவத்தை உடைய சிவமுனிவரின் காட்சி மாத்திரையாலே அவர் பார்த்ததினால் அந்த பெண்மான் கர்ப்பம் தரித்தது. வடமொழி ஸ்காந்த புராணத்தில் சிவமுனிவர் அவர் விஷ்ணு என்றும் பெண்மானாக வந்தது மகாலட்சுமி என்றும் கூறப்பட்டுள்ளது. தணிகை புராணத்திலும் அவ்வாறே கூறப்பட்டுள்ளது. இப்படி நல்ல தவத்தினை உடைய சிவமுனிவரது காட்சி புணர்ச்சியினால் அந்த பெண்மான் கர்ப்பமுறவே இதை விஷ்ணுவின் புதல்வியாராகிய சுந்தரவல்லி பிராட்டியார் தெரிந்து கொள்கின்றார். கிரௌஞ்சமலை பிளவுபட எறிந்த கூரிய வேல்படையை தாங்கிய சுப்பிரமணிய பெருமான் முன்பு திருவாய் மலர்ந்தருளிய அருட்குறிப்பு சுந்தரவல்லி அம்மையாரின் திருவுள்ளத்திலே தோன்றியது. முன்பு தம் சகோதரி அமிர்தவல்லியோடு முருகப்பெருமானை நினைத்து தவம் செய்து கொண்டிருந்த காலத்திலே சுப்பிரமணிய பெருமான் அருளினார், நீ வள்ளி மலையில் சிவமுனிவருக்கு மகளாக பிறந்து வளர்ந்து வா என்று முன்பு அருளினாரே, அந்த திருவாய் மலர்ந்தருளிய அந்த அருட்குறிப்பின் வழியே சுந்தரவல்லி பிராட்டியார் அந்த பெண்மானின் கர்ப்பத்தில் பிரவேசித்தார். முன்பு சரவண தடாகத்திலே தவம் செய்து கொண்டிருந்த போது சுந்தரவல்லி பிராட்டியாருக்கு சுப்பிரமணிய கடவுள் தோன்றி நீ மானிடத்து வருவாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளிய அந்த வாய்மையினால் மானிடத்து வந்தாள் சுந்தரவல்லி அம்மையார். அந்த பெண் மானிடத்து வந்தாள் சுந்தரவல்லி அம்மையார். மானிடத்தின் வரு மைந்தன் முந்து நீ மானிடத்தின் வருக என்ற வாய்மையான் மானிடத்தின் வயினிடைத்தான் மறு மானிடத்தின் மானாகிய மான்கள் என்பது இந்த இடத்திலே கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அமைக்கின்ற அருமையான திருப்பாடல். மறுமானிடத்தின் மானாகிய மால் மகள் என்று முதலில் இதனை எடுத்துக்கொண்டு சிவபெருமானிடத்துள்ள சக்தியுள் ஒன்றாகிய விஷ்ணுமூர்த்தியுடைய மகளாகிய சுந்தரி அம்மையார் என்பது இதன் பொருள். மானிடத்தின் வருமைந்தன் முந்து நீ மானிடத்தின் வருகின்ற வாய்மையால் என்பதை சிவபெருமானிடத்து தோன்றிய குமாரக்கடவுள் முன்னர் நீ மானிடப் பிறவியில் பிறக்கக் கடவாய் என்று திருவாய் மலர்ந்தருளிய வாக்கினாலே என்று பொருள் கொண்டு மானிடத்தின் வயின் அடைந்தாள் என்பதனை அம்மானிடத்து சிவமுனிவரால் அடைந்த கர்ப்பத்தின் கண் சேர்ந்தாள் என்று இந்த திருப்பாடலை இவ்வாறு பொருள் கொள்ள வேண்டும். இப்படி அந்த பெண்மான் கர்ப்பமுறவே அந்த கர்ப்பத்தில் சுந்தரவல்லி பிராட்டியார் பிரவேசிக்கவே அந்த தெய்வ கர்ப்பம் உடைய அந்த மான், பரிசுத்தமான அந்த மான் அந்த சமயத்தில் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு மலைச்சாரலில் உள்ள தினைப்புனம் எங்கும் உலாவியது. மலைச்சுனைகளிலே நீரை பருகியது. ஒரு மரச்செறிவில் சிறிது நேரம் தங்கியது. பின்பு அந்த பெரிய மலையின் மீது மெதுவாக ஏறி நடக்கின்றது.
நிறைய வளங்கள் பொருந்திய வள்ளி மலையில் நடந்து சென்ற அந்த பெண்மான் அந்த மலையில் எல்லா இடங்களிலும் செறிந்திருக்கின்ற திணை புணங்களையெல்லாம் காவல் காக்கின்ற வேட்டுவ பெண்கள் அவர்களையெல்லாம் கடந்து செல்கின்றது. வேட்டுவ பெண்கள் மங்கை பருவத்தில் விவாகம் செய்வதற்கு முன்னர் புனம் காப்பது வழக்கம், திணைப்புணத்தை காப்பது வழக்கம். எனவே வேட்டுவர் மகளிர்கள் திணைப்புணத்தை காவல் காக்கும்போது மிக அகன்ற விழிநோக்கம் செய்து அந்த திணைப்புணத்தை காவல் காப்பார்கள். ஏனென்றால் திணைப்புணத்தின் விளைச்சலை பறவையோ விலங்குகளோ வந்து அழிக்கின்றனவா என்று புனம் முழுவதும் சென்று தங்களினுடைய நீண்ட பெரிய கண்களால் நன்றாக காவல் காப்பார்கள். அப்படிப்பட்ட திணைப்புணங்களையெல்லாம் கடந்து செல்கின்றது இந்த பெண்மான். வேட்டுவச்சேரியில் இருக்கின்ற பெண்கள் வள்ளிக்கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் வழக்கம் கொண்டவர்கள். தங்களது கைகளில் வள்ளிக்கிழங்கை அகழ்ந்து எடுப்பதற்காக ஒரு கருவியை வைத்துக்கொண்டு நிலத்தின் கீழே அந்த வள்ளிக்கிழங்கை குழி தோண்டி அகழ்ந்து எடுப்பார்கள். அப்படிப்பட்ட வள்ளிக்கிழங்கை எடுப்பதற்காக வேட்டுவ பெண்களால் தோண்டப்பட்ட குழி ஒன்றின் பக்கத்தில் புகுந்தது அந்த பெண்மான். அந்த பெருமை மிக்க பெண்மான், மிக்க தவம் செய்த பெண்மான், சுப்பிரமணிய பெருமானுக்கு துணைவியாக ஆகப் போகின்ற பெண்ணை தன் கர்ப்பத்திலே தாங்கிய பெருமைமிக்க அந்த பெண்மான் ஒருவாறு கர்ப்பத்தை தாங்கியவாறு நடை தளர்ந்து மிக மெதுவாகச் சென்று மயங்கி மிகப்பெரிய மூச்சு விட்டு வயிறு இளைந்து வள்ளிக்கிழங்கை அகழ்ந்தெடுத்த பெரிய குழியில் அப்பெண் குழந்தையை, தெய்வீக பெண் குழந்தையான சுந்தரவல்லி அம்மையாரை ஈன்றெடுத்தது. அந்த வள்ளிக்கிழங்கை அகழ்ந்தெடுத்த பெரிய குழியில் ஈன்றது. இவ்வாறு தமக்கு ஒப்பில்லாதவராகிய சுந்தரி அம்மையார் சுந்தரவல்லியார் குண்டலமும் சிறுத்த தொடியும் கோல்வளை முதலாகிய பழைய அணிகள் பலவற்றையும் உடனே தரித்து தழையை ஆடையாகப் புனைந்து அந்த பெண்மானின் வயிற்றிலிருந்து உற்பவித்தார். சுந்தரவல்லி அம்மையார் விஷ்ணுவின் புத்திரி. தாம் உற்பவிப்பதற்கு முன்பு அவர் விஷ்ணு மற்றும் மகாலட்சுமியின் புத்திரி என்பதற்கு ஏற்ப அழகான ஆபரணங்களையெல்லாம் அப்பொழுது பூண்டிருந்தார். இப்பொழுது பெண்மான் வயிற்றின் வாயிலாக வள்ளிக்கிழங்கை அகழ்ந்தெடுத்த அந்த குழியிலே உற்பவித்த போது வேடுவர் குலத்திற்கு ஏற்றபடி தழையை ஆடையாக புனைந்திருந்தார். தன்னுடைய முன் உணர்வு மறந்து சுப்பிரமணிய பெருமானின் திருவருளினால் அவ்வாறு உற்பவித்தார். இப்படி உற்பவித்த பிராட்டியாருக்கு சுப்பிரமணிய பெருமான் பின்னர் களவொழுக்கத்தை மேற்கொள்ளும் போது பிராட்டியாரின் முன் உணர்வை உணர்த்த இருக்கின்றார். பெண் குழந்தையை ஈன்றெடுத்ததை அந்த பெண் மான் பார்க்கின்றது. பார்த்தவுடனேயே இது என்னுடைய இனத்தைச் சேர்ந்தது அன்று என்று நினைத்தது. நினைத்து மருண்டு அஞ்சி அந்த இடத்திலிருந்து சென்று விட்டது. தாய் என்று ஈன்ற அந்த பெண் மான் மருண்டு ஓடிய பின்னர் தமக்கு நிகரில்லாத தலைவியானவர் தனித்தவர் ஆகினார். அப்பெண் குழந்தை அழத் தொடங்கியது. இது கின்னரர்களின் நல்ல வீணையின் ஓசையோ அல்லது சரஸ்வதியின் இனிய இசையோ என்று ஆச்சரியப்படும்படி அப்பெண் குழந்தை அழகாக அழுதது. அந்த சமயத்தில் சுப்பிரமணிய பெருமானின் திருவருள் காரணமாக வேட்டுவர் குலத்துக்கு அரசனாகிய நம்பியும் நம்பியின் தேவியும் கொடிச்சி என்ற அந்த தேவியும் தம் பரிஜனங்களெல்லாம் சூழ்ந்து வர இந்த தினைப்புனத்தின் அருகிலே வந்து சேருகின்றார்கள். அப்படி வரும் பொழுது இக்குழந்தையின் அழகிய மிருதுவான அழுகுரலை கேட்டு இந்த ஒலி எவ்விடத்திலிருந்து வருகின்றது என்று தேடினார்கள். அந்த தினைப்புனத்திலே வருகின்ற நம்பிராஜன் வள்ளிக்கிழங்கை அகழ்ந்தெடுத்த குழியிலே தங்கி இருக்கின்ற நந்தா விளக்கு போன்ற தூண்டாத மணி விளக்கத்தைப் போன்ற நங்கையாகிய பிராட்டியை கண்டான். கண்டு இது ஒரு இளம் குழந்தை என்று சொல்லிக்கொண்டு தம் இரு கைகளாலும் எடுத்து தம் தேவியாகிய கொடிச்சியின் கைகளிலே கொடுத்தான். தன் மனத்தில் இருக்கின்ற சிந்தாகுலம் தீரும்படி, தன் மனத்தில் கொண்டதொரு வியாக்குலம் நீங்கும்படி கொடுத்தான். அவன் மனத்திலிருந்த சிந்தாகுலம் என்பது தனக்கு ஒரு பெண் மகள் இல்லையே என்ற கவலை. அது தீரும்படி அந்த குழந்தையை கண்டபோதே எடுத்தவுடனேயே தம் தேவியிடம் கொடுத்துகின்றான் நம்பிராஜன். தொடர்ந்து வள்ளியம்மை திருமண படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.